அன்பு உள்ளங்களே, இப்போ நான் காமிக்க போகிற டெக்னிக் என்ன அப்படின்னா, நம்ம கிட்னியில் கல் வருது, கல் இருக்குன்னு ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க, வேதனையில் அவதிப்படுறாங்க, ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற நிலையில் இது ஒரு மெத்தடை நான் சொல்லி கொடுத்து எத்தனையோ பேருக்கு சுகமும் கிடச்சிருக்கு. அதனால் இது உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். இதில் நான் மூன்று விதமான டெக்னிக். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் உள்ளங்கையை நல்லா உரசுங்க, ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். அஞ்சு விரலையும் சேர்த்து வச்சு ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அதை அப்படியே பேக்கில் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அந்த ஹீட்டு போகிற வரையும் வச்சுக்கோங்க. அடுத்து திரும்ப அதே மாதிரி இருபது முறையும் இதே மாதிரி ஹீட் பண்ணி நீங்கள் பேக்கில் வைக்கணும். ஹீட்டு போகிற வரையும் நீங்கள் வைங்க. அதான் ஃபஸ்ட்டு டெக்னிக், இருபது முறை வைக்க வேண்டியது. நல்லா புரிஞ்சுக்குங்க. செகண்ட் என்ன அப்படின்னா மசாஜ் பண்ணுவது. ஃபஸ்ட்டு ஹீட் அப்ளை பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து மசாஜ் பண்ணணும். ஸோ மேலும் கீழுமாக இந்த மசாஜ் வந்து இருபது முறை நீங்கள் மசாஜ் பண்ணணும். சரிங்களா? மூன்றாவது முறையாக உங்களுடைய கை பவுண்டிங், இதுக்கு பேர் பவுண்டிங், இடிப்பது. இப்படி வச்சுக்குங்க. சரிங்களா? கை புரியுதா? பெருவிரல் எப்படி வச்சுருக்கேன்? கை இங்கே வந்து ஒரு குழியாக இருக்குது. இதை வந்து இடிக்க போகிறோம். இப்படி மேலும் கீழுமாக குத்தும்போது இருபது முறை நீங்கள் செய்யணும். புரியுதுங்களா? இதுவரையும் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹீட் அப்ளிகேஷன், செகண்ட் வந்து மசாஜிங், தேர்டு பவுண்டிங், அதுதான் இடிக்கிறது. சரிங்களா? சூடு அப்ளை பண்ணிட்டோம், மசாஜ் பண்ணுறோம், மேலும் கீழுமாக மசாஜ் பண்ணி கொடுக்குறோம், மூன்றாவதாக இடிக்கிறோம். அதை எப்படி இடிக்கிறோன்னு நான் காமிச்சிட்டேன். ஸோ அதை இருபது முறை, எல்லாமே டுவெண்ட்டி டைம்ஸ் நீங்கள் செய்துட்டிங்கன்னா, டெய்லி செய்துட்டு வரும்பொழுது உங்களுடைய கல் கட்டாயமாக கரைஞ்சு வெளியேறும். ஸோ இதெல்லாம் நன்றாக புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு. கிட்னி ஸ்டோனிலிருந்து விடுதலை பெறலாம். எத்தனை பேருக்கு நான் கொடுத்து திரும்ப அவங்களாம் ஆஸ்பத்திரி செலவில்லாமே சுகமாயிட்டாங்க. ஸோ அதனால் உங்களோட இதையும் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.